ஐயா வைசாக் விஜயகுமார், நேற்று டெல்லிக்காண்டி அசுதோஷ் சர்மா சூப்பரான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்த மாதிரி நீங்கள் சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து பஞ்சாப்பை ஜெயிக்க வச்சிட்டீங்களேயா. இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு வைசாக் விஜயகுமாரோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இன்னைக்கு குஜராத்துக்கும் பஞ்சாப்க்கும் நடந்த மேட்ச்சில் குஜராத் வந்து டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. பஞ்சாப் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 243 ரன் வந்து எடுத்தாங்க. இந்த அளவுக்கு ரன்னு வர்றதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் தாங்க. ஏன்னா ஸ்டார்டிங்கில் பிரப்சிம்ரன் வேகமாக அவுட் ஆனாலும் பிரியான்ஸும் ஸ்ரேயஸ் ஐயரும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ஆனால் பிரியான்ஸ் வந்து ஒரு கட்டத்தில் அவுட் ஆயிட்டாரு. யார் வேணால் அவுட் ஆங்க, நான் கடைசி வரைக்கும் நின்று ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஸ்ரேயஸ் ஐயர் இன்னைக்கு மரண மாசான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. அதுக்கப்புறம் இடையில மாற்றி மாற்றி விக்கெட் போனாலும் சசாங்க் சிங் இருந்துக்கிட்டு நான் உன் கூட சப்போர்ட் பண்ணுறேன் தலைவா, ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணார். இதனால வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாப் 20 ஓவர் முடிவில் 243 ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தவொடனே நம்ம என்ன நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா, எப்பா இது பெரிய டார்கெட்டு, இருந்தாலும் இதை குஜராத் வந்து சேஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க, கண்டிப்பாக சேஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல சாய் சுதர்சனும் சுப்மன் கில்லும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆக நினைக்கும் போது சுப்மன் கில் ஒரு கட்டத்தில் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் சாய் சுதர்சனும் ஜோஸ் பட்லரும் சேர்ந்து இந்த ஒரு இன்னிங்ஸை சூப்பராக வந்து கொண்டு போனாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை பார்க்கும்போது எப்படி இதே மாதிரி இன்னிங்ஸ் கண்டினியூ ஆச்சுன்னா இந்த மேட்ச்சில் குஜராத் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். அப்போ தாங்க நல்லா விளையாண்டுட்டு இருந்த சாய் சுதர்ஷன் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ரூதர்ஃபோர்டும் பட்லரும் சேர்ந்து நல்லா கெடாசிட்டு இருந்தாங்க. இதனால 14வது ஓவர்லேயே குஜராத் வந்து 169 ரன்னு வந்து எடுத்துட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே குஜராத் இன்னும் கொஞ்சம் அதிரடியாக விளாண்டா போதும், எப்படி இந்த மேட்சை வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் அவங்க மேலே பெரிய நம்பிக்கை வந்து இருந்துச்சு. அப்போ தாங்க குஜராத்துக்கு ஏமனா வைசாக் விஜயகுமார் வந்தாருங்க. வந்த மனுஷன் 15வது ஓவர் பவுலிங் போட்டார். வெறும் 5 ரன்னு தாங்க விட்டு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அடுத்து போட்ட ஓவர்லையும் வெறும் 5 ரன்னு தான் விட்டு கொடுத்தாரு. சும்மா நான் போட்டால் ஒய்டியாக்கர் மட்டும்தான் போடுவேன் அப்படின்னு மனுஷன் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து 2 ஓவரில் நல்லா ரன்னை கண்ட்ரோல் பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறம் குஜராத் பேட்ஸ்மேன்ஸ்னால அடிக்கவே முடியல. இதனால தான் குஜராத்னால 20 ஓவர் முடிவில் 232 ரன்னு மட்டும்தான் எடுக்க முடிஞ்சுச்சு. இப்போ இதனால இந்த மேட்சை punjab kings வந்து 11 ரன்னு வித்தியாசத்தில் வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்ச்சில் பஞ்சாப் கொடுத்த பர்ஃபார்மன்ஸை பார்த்து அவங்கள பாராட்டியே ஆகணுங்க. ஏன்னா கடைசி நேரத்தில் மேட்ச் கொஞ்சம் டஃப்பாக போனாலும் நாங்கள் அந்த ப்ரெஷரான சுச்சுவேஷனில் கூட ரன்னை கண்ட்ரோல் பண்ணி சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்போம் அப்படின்னு ரொம்ப அழகான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. இதனால தான் பஞ்சாப்னால இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.